தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இயற்கையாக மண்ணில் விளையும் எல்லா உணவுகளுமே நல்லவைதான். ஆனால் இருவேறு நல்ல உணவுகள் ஒன்றாக சேரும் போது உடலுக்கு விஷமாக்கிவிடும். பாலில் சாம்பார், ரசம் போன்ற உணவுகளில் ஒரு துளி கலந்தால் கூட கெட்டுப் போகிறது இல்லையா? அது போலதான். எனவே இருவேறு நல்ல உணவுகள் சேரும் போது எப்படி விஷமாகிறது? அந்த உணவுகள் எது? இனி சொல்கின்றோம் என்ன சொல்றீங்க பகுதியில். பால் உணவுகள் மற்றும் பழங்கள். பழங்கள் விரைவாக செரிமானமாகிவிடும். ஆனால் பால் உணவுகள் செரிமானமாக நேரம் எடுத்துக்கொள்ளும். இது ஒட்டுமொத்த செரிமான செயற்பாடுகளை நிதானமாக்கி விடுகிறது. மேலும் இதனால் அசிடிட்டி பிரச்சனையும் உண்டாக்கலாம். பால் உணவுகள் மற்றும் முள்ளங்கி. முள்ளங்கி சூடான உணவு, பால் உணவுகள் குளிர்ச்சியானவை. இவற்றை ஒன்றாக உண்பது நிச்சயமாகவே செரிமான கோளாறை ஏற்படுத்தும். மீன் மற்றும் பால். மீன் மட்டுமின்றி எந்த ஒரு இறைச்சி உணவு உண்ணும் போதும் பால் அருந்துவது உடலுக்கு தீங்கானது. இந்த கலவை உடலில் நச்சுக்களை உண்டாக்கும். இதனால்தான் உணவு ஒவ்வாமை ஏற்படுகிறது. உப்பு மற்றும் பால். உப்பு பால் இரண்டுமே ஒன்றுக்கொன்று முரணான உணவுப் பொருட்கள். இதை சேர்த்துக் கொள்ள வேண்டாம் என உணவியல் நிபுணர்கள் கூட பரிந்துரை செய்கிறார்கள். நெய் மற்றும் தேன். நெய் உடலுக்கு குளிர்ச்சியையும் தேன் சூட்டையும் அதிகரிக்கும். எனவே இவை இரண்டையும் ஒன்றாக உட்கொள்ள வேண்டாம். பழங்கள் மற்றும் மாவு உணவுகள். பழங்கள் உண்ணும் போது உருளைக்கிழங்கு, சீஸ், வறுத்த உணவுகள் மற்றும் மாவு உணவுகளுடன் உட்கொள்ள வேண்டாம். முன்பு நாம் சொன்னது போல பழங்கள் உடனே செரிமானமாகிவிடும். மற்றவை செரிக்க நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். இதனால் செரிமான கோளாறுதான் உண்டாகும். மெலன் உணவுகள் மற்றும் தானியங்கள். செரிமானத்தை கடினமாக்கும் மற்றுமொரு கலவை உணவுதான் இந்த உணவுகள். மெலன் பழங்கள் உண்ணும் போது தானிய உணவுகள் உட்கொள்ள வேண்டாம். குளிர்பானங்கள். உணவு உண்ட உடனே குளிர்ச்சியான பானங்கள், பனிக்கோள் போன்றவற்றை உட்கொள்ள வேண்டாம். இது செரிமான கோளாற்றை உண்டாக்கும். இனிப்பு உணவுகள். மாலை ஆறு மணிக்கு மேல் இனிப்பு உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். இது உடலின் அதிகப்படியான சளி உண்டாக்க காரணியாக இருக்கிறது. தேன். தேனை எப்போதும் சமைத்து சாப்பிடக்கூடாது. ஏனென்று தெரியுமா? சமைக்கும் போது தேனில் உண்டாகும் ரசாயன மாற்றம் அதனை விஷமாக மாற்றிவிடும்.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சில உணவுகள் நமது ஆரோக்கியத்துக்கு சிறந்ததாக இருந்தாலும் இருவேறு நல்ல உணவுகள் ஒன்றாக சேரும் போது விஷமாகிவிடும் சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கிறது. அந்த இருவேறு உணவுகள் எது, ஏன் சாப்பிடக்கூடாது, இதை பற்றியே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.